கடந்த 2023ஆம் ஆண்டு ஏற்பட்ட வெள்ளத்துல ஸ்ரீ வைகுண்டம் ரயில்வே ஸ்டேஷன்ல ரயிலை நிறுத்தி வச்சு 800 பயணிகளை காப்பாற்றியதற்காக ஸ்டேஷன் மாஸ்டர் ஜாஃபர் அலிக்கு அதி விசிஷ்ட ரயில் சேவா புரஸ்கார் விருது வழங்கியிருக்காங்க. 2023 டிசம்பர் 17ஆம் தேதி ராத்திரி 9:12 மணி அளவில் ஜாஃபர் அலிக்கு ரயில் பாதை வெள்ளத்தில் மூழ்கியதா இன்ஜினியர்ட்டேருந்து எச்சரிக்கை செய்தி வந்துச்சுங்க. சில நிமிடங்களில் ஸ்டேஷனுக்கு வந்த செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயிலை ஜாஃபர் அலி நிறுத்தி வச்சார். கிட்டத்தட்ட 800 பேசஞ்சர் அதுல இருந்தாங்க. சில பேர் வந்து ஜாஃபர் அலி கிட்ட வெள்ளம் ரயில்வே ஸ்டேஷன்ல இல்ல, ஆனாலும் ஏன் ரயிலை நிறுத்தி வச்சிருக்கீங்கன்னு வாக்குவாதம் செஞ்சாங்க. ஆனா இரவில் ஸ்டேஷன் முழுவதும் நீரால் சூழப்பட்டது. 200 பயணிகள் மட்டும் பேருந்து மூலம் ஊருக்குள் இருக்கும் ஸ்கூல்ல தங்க வச்சாங்க. கிட்டத்தட்ட 2 நாட்கள் பயணிகள், ஜாஃபர் அலி யாருமே வெளியில வர முடியாத சூழ்நிலை. உள்ளூர் மக்கள் சாப்பாடு கொடுத்து ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறமா பேரிடர் மீட்பு குழு ஹெலிகாப்டர் உதவியுடன் பயணிகளை மீட்டது.